வணக்கம், நான் உங்கள் மொழி பேசுகிறேன். இது நூற்றி ஐம்பத்தி அஞ்சாவது debunk episode. நிறைய நம்முடைய நண்பர்கள் வெவ்வேறு விதமான வீடியோக்களை வந்து நீங்கள் அனுப்பி வச்சுருந்தீங்க. அதில் ஒரு ரெண்டு வீடியோவை நிறையா பேர் வந்து எனக்கு அனுப்பி விட்ருந்தீங்க. அந்த ரெண்டு வீடியோவில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதையும் அந்த வீடியோவில் இருக்கிற விஷயங்கள் உண்மையா அப்படிங்கிறதையும் தான் என்னைக்கான எபிசோடில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த வீடியோவை பார்ப்போம். இந்த வீடியோவில் அவங்க நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறமா இவங்க சொன்னது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
இது பார்க்கறதுக்கு வெறும் மூலிகை மாதிரி தெரியும். நீங்க இப்ப தண்ணி எடுத்துட்டு வந்தீங்கன்னா நான் சொன்ன எல்லா விஷயமும் தெரியும். நீங்க பேசினா பேசுவோம், நில்லுனா நிற்கும், வளைஞ்சு கொடுனா வளைஞ்சு கொடுக்கும், எல்லா வேலையும் இந்த மூலிகை பண்ணும். இதுதான் கருட சஞ்சீவினி. தெரியுதா? உங்களை நோக்கி வராரா?
ஆமா, ஆமா.
என்ன நோக்கி வராரா?
ம்.
இதுதான் ஒரு மூலிகை மாயம் செய்யணும் செய்யும். நேரா நில்லு, நேரா மாறிடுவார். நிக்கிறாரா? இந்த கருட சஞ்சீவினி என்ன அப்படின்னா, ராஜாளின்னு ஒரு பறவை, கருடத்துடைய ஒரு இனம். அந்த பறவை கண்ணுக்கு மட்டும்தான் இது தெரியும். அந்த ராஜாளி பறவைக்கால மட்டும்தான் இந்த கருட சஞ்சீவினை அடையாளப்படுத்த முடியும். கருட சஞ்சீவினி உண்மையானது இதுதான் அப்படின்னு நீங்க டெஸ்ட் பண்ணணும்னா தண்ணியில போட்டீங்கன்னா அது கர கர கரன்னு சுத்தும். இந்த கருட சஞ்சீவினியை வச்சு உங்களுடைய எப்பேற்பட்ட நோயும் நீங்கள் தீர்த்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு போகர் ஏழாயிரத்துல அவர் எழுதுறார் குறிப்பு.
இந்த குறிப்பிட்ட வீடியோவில் இவங்க காமிச்சது கருட சஞ்சீவி அப்படின்ற ஒரு மூலிகை கிடையாது, இது ஒரு புல் வகையை சார்ந்தது. இந்த குறிப்பிட்ட புல்லுடைய சயின்டிபிக் நேம் என்ன அப்படின்னா ஹெட்ரோபோகன் கான்டோரஸ் அப்படின்றது. இதை வந்து நார்மலா எப்படி குறிப்பிடுவாங்க அப்படின்னா tangle head grass, black spear grass, streak grass அப்படின்ற பெயர்களில் குறிப்பிடுவாங்க.
அது எங்க கிடைக்கும்னா மேக்சிமம் இமயமலையில தான் கிடைக்கும். போகருடைய குருநாதர் காலங்கிநாதர்னு சொல்லுவாங்க. காலங்கிநாதர் இருந்த இடம் இமயமலை. அங்க அவர் சொல்லி போகருக்கு கிடைக்கப்பட்ட மூலிகை தான் இந்த கருட சஞ்சீவினி. அப்ப இப்போ பொதிகை மலை என்று சொல்லக்கூடிய இந்த சேலம் பக்கத்துல இருக்கக்கூடிய மலையிலும் அங்க இருக்கக்கூடிய கொஞ்சம் கொல்லிமலைகள் சில பகுதிகளிலும் இமயமலையிலும் தான் இந்த கருட சஞ்சீவினி கிடைக்குது.
இந்த குறிப்பிட்ட புல் வகையானது இமயமலையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறதே ஒரு உருட்டு தான். ஏன் அப்படின்னா இந்த குறிப்பிட்ட புல் வகையானது South Africa, Southern Asia, Northern Australia போன்ற பகுதிகளில் அதிக அளவில் காணப்படுகிற ஒரு புல் வகை தான். இது பெரும்பாலும் எங்கே இருக்கும் அப்படின்னா சரளைக்கல் இருக்கிற பகுதிகளிலையும் குன்றுகள்லையும் மலைகள்லையும் தான் அதிகமாக காணப்படும். நீங்கள் வந்துட்டு குற்றாலத்துக்கு போகிற வழியிலையோ அல்லது மாமல்லபுரத்தில் கூட இந்த குறிப்பிட்ட புல் வகையானது இருக்குது.
ஒரு கருட சஞ்சீவினி கிடைக்கணும் அப்படின்னா ஒரு ஐம்பது வருஷம் ஆகும் மேக்சிமம். ரொம்ப ரேரா தான் கருட சஞ்சீவினி கையில கிடைக்கும்.
இந்த குறிப்பிட்ட புல் வகையை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குறிப்பிட்ட புல்லானது க்ரீன் கலரில் இருந்தால் தான் நம்மளால் கண்டுபிடிக்க ஈஸி. அதோடைய மொத்த பாடி பகுதி வந்து க்ரீனாகவும் அதோடைய நுனி பகுதியில் மட்டும் பிளாக் கலரில் நீண்டு நீண்டு காணப்படும். இந்த புல்லுடைய கருப்பாக இருக்கிற பகுதியை நம்ம வந்து க்ளோஸில் பார்த்தோம் அப்படின்னா அதில் ஈட்டி மாதிரி வந்துட்டு இருக்கும் அதோடைய நுனியில். ஸோ அதனால தான் இதை வந்து பிளாக் ஸ்பியர் கிராஸ் அப்படின்னு வந்து அவங்க குறிப்பிடுறாங்க.
தண்ணியில வைக்கிறதுக்கு முன்னாடி நீங்க சொன்னீங்களே, இதுக்கு ஒரு நியதி இருக்கு. நம்ம பஞ்சபூதங்கள் நம்ம உடம்புல தான் இருக்காங்க இல்லையா? அப்ப இந்த விரல் என்பது புதனோட விரல். இந்த விரலை நம்ம முதல்ல தண்ணியில வைக்கணும். கருட சஞ்சீவினை பயன்படுத்தும் போது தண்ணியில வச்சுட்டு முருகா அப்படின்னு நினைச்சா போதும். அதுக்கப்புறம் நம்மால் ரெடி ஆயிடுவாரு. ம் முருகா தெரியுதா? உங்களை நோக்கி வராரா?
ஆமா, ஆமா.
நீங்கள் விரலே வைக்க வேண்டாம். நீங்கள் நேரடியாக ஒரு கிளாஸில் தண்ணியை பிடிச்சி இந்த புல்லுடைய விதை மேலே ஊற்றுனீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே அது என்ன செய்யும்னா அது சுத்த தான் செய்யும். ஸோ சுற்றுறது வந்து நேச்சுரலான ஒரு ப்ராசஸாக இந்த புல்லில் இருக்குது. இவங்களுக்கு இந்த அடிப்படையான விஷயம் தெரியாமல் இது வந்துட்டு ஒரு சஞ்சீவினி வேர் அப்படின்னு இஷ்டத்துக்கு ஒரு கட்டுக்கதையை அளந்து விட்டுட்டு இருக்காங்க. இயற்கையாகவே இந்த புல் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ட்வின் மாதிரி வந்து பின்னப்பட்டிருக்கும், ஒரு பின்னல் மாதிரி தான் இது இருக்கும். இதில் வந்து காஞ்சி இருக்கும்போது நீர் பட்டுச்சு அப்படின்னா இந்த பின்னல் வந்து விரிவடைஞ்சு அது என்ன செய்யும் அப்படின்னா தரையில் வந்து அதோடைய அந்த ஸ்பியர் மாதிரி இருக்கிற பகுதியை வச்சு குத்தி ஷார்ப்பாக போய் அதில் தரையில் ஊன்றி நிற்கும். அப்போ தான் என்ன செய்ய முடியும்னா மழை வரும்போது மறுபடியும் இந்த புற்கள் வந்து வளர முடியும். இதற்காக இயற்கையாகவே இந்த புல் வந்து இந்த மாதிரி தான் உருவாயிருக்கு. ஹரிகர சின்னா அப்படின்றவர் வந்துட்டு இந்த இயற்கையாக இருக்கிற மரங்கள், செடி கொடிகள் இதை பற்றி வந்து தொடர்ச்சியாக இன்ஸ்டாகிராமில் பல்வேறு வீடியோக்களை வந்துட்டு அப்லோட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. அதில் இந்த ஸ்பியர் கிராஸ் பற்றின ஒரு வீடியோ வந்து அவர் அப்லோட் பண்ணியிருக்காரு. அதில் உள்ள சில காட்சிகளை நீங்கள் பாருங்கள்.
நடக்கிற செடியை பார்த்துருக்கீங்களா? இந்த புல்லை பாருங்க, நல்லா காஞ்சு போய் வறட்சியில இப்போ காஞ்சிருக்கு. ஒரு மலை மேலே இது முளைச்சிருக்கு. இதுல இந்த மாதிரி விதைகள் இருக்கும். இந்த விதைகள் எப்ப மழை பெஞ்சு அந்த தண்ணி இது மேலே போடுதோ அப்ப நடக்க ஆரம்பிச்சிரும். நடந்து வேற இடத்துக்கு போக ஆரம்பிச்சிரும். இப்ப காட்டுறோம் பாருங்க. இது மழை பெஞ்சு இது மேல தண்ணி போடும்போது அந்த தண்ணி பட்டோனே ஏற்கனவே இந்த விதைகள் முறுக்கிக்கிட்டு இருக்கும். ஒரு மாதிரி நீட்டா இருக்கும், பாக்குறதுக்கு ஒரு தலைப்பிராட்டிய வடிவத்துல இருக்கும். அது மேல தண்ணி போட்டோன்னே இந்த முறுக்கெல்லாம் கொஞ்சம் அப்படியே களைஞ்சி அப்படியே டேர்ன் பண்ணி டேர்ன் பண்ணி தரையை உந்தி உந்தி தள்ளி வேற ஒரு இடத்துக்கு போகும். இது பாறையை தான் முளைக்குதுன்றதுனால பாறையில பக்கத்துல வேற எங்க சின்ன கேப் இருக்கோ அங்க போய் இதோட தலைப்பகுதி சொருகிக்கும். சொருகினதுக்கு அப்புறம் அதால நகர முடியாது, அப்படியே நின்றுடும். அங்கிருந்து அதுக்கப்புறம் பொறுமையா இன்னொரு தாவரம் முளைச்சு வர ஆரம்பிக்கும்.
இது குறிப்பிட்ட வீடியோவானது மாமல்லபுரத்தில் எடுக்கப்பட்டதாக அவர் வந்து என்கிட்ட சொல்லியிருந்தார். ஸோ மாமல்லபுரோடைய பாறை பகுதியில் அவர் போகும்போது இந்த புல்லை பார்த்துருக்காரு. அந்த விதை மீது இவர் வந்து தண்ணியை ஊற்றணும்னு அது என்ன செய்யும் அப்படின்னா ரொட்டேட் பண்ண ஆரம்பிக்கும். இந்த புல் பற்றின பேசிக்கான விஷயங்கள் பலருக்கு தெரியாததுனால அவங்களை ஏமாத்துறதுக்காக தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இது வந்து ஒரு சஞ்சீவினி வேறு, இது வந்து உங்களுக்கு பில்லி சூனியம் வச்சிருந்தா எடுக்கிறதுக்கு பயன்படும் அப்படி இப்படின்னு பல கட்டுக்கதைகளை அகத்தியர் சொன்னார், போகர் சொன்னார் அப்படின்னு வந்து அளந்து விட்டுட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே சஞ்சீவி வேர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து டிபங்க் பண்ணியிருப்பேன். அந்த டைம்லயே பல்வேறு விதமான ஸ்கேம் வந்து நடந்துட்டு இருந்துச்சு. இந்த சஞ்சீவி வேர் பற்றி சொல்லப்படுற பல கதைகளில் ஒன்று என்னன்னா, இந்த சஞ்சீவி வேர் வந்து எல்லா நோய்களுக்கும் மருந்தாக பயன்படும் அப்படிங்கிறத அவங்க கிளைம். அது மட்டும் இல்லை, இறந்து போகாமல் இருக்கிறதற்கு, வயதே ஆகாமல் இருப்பதற்கு, அதிகமான காலங்கள் வாழ்வதற்கு இந்த சஞ்சீவி வேரை வந்து நாம் சாப்பிட்டோம்னா நமக்கு ஆயுள் கூடும் அப்படின்னு ஒரு பொய்யான கட்டுக்கதையை பரப்பி விட்டு பல ஸ்கேமர் என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, ஐயாயிரத்துல இருந்துட்டு அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் இந்த குறிப்பிட்ட வேரை வந்து ஏமாற்றி மக்கள்கிட்ட விற்றுக்கிட்டு இருந்தாங்க. இந்த குறிப்பிட்ட ஸ்கேமை பற்றின ஒரு புரிதல் இல்லாமல் ஒரு ஸ்கேமரால் ஏமாற்றப்பட்டு ஸ்கேமர்கள் சொல்லிட்டு இருக்க கதையை நம்பி இந்த அம்மா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இந்த மாதிரியான கட்டுக்கதைகளையெல்லாம் வந்துட்டு நம்மக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததாக ஒரு ஃபாதர் வந்து ஒரு பெண்ணுக்கு பேயோட்டுற சடங்கை பண்ணும்போது அந்த பெண் வந்துட்டு அந்தரத்தில் பறந்து சுழன்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவானது பெரிய அளவில் வைரல் ஆகுச்சு. உலக அளவில் ரொம்ப பயங்கரமாக வைரல் ஆகுச்சு. இந்த வீடியோவில் உள்ள சில காட்சிகளை முதல்ல நம்ம பார்ப்போம். இந்த குறிப்பிட்ட வீடியோவுடைய ஆர்ஜின் என்ன அப்படின்னு செக் பண்ணும்போது இதை வந்து டிக்டாக்ல தான் முதல்ல அப்லோட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்துச்சு. நம்ம ஊரில் டிக்டாக்கை பார்க்க முடியாது அப்படிங்கிறதுனால வெளிநாட்டில் இருக்கும் நம்முடைய நண்பர்களை என்ன பண்ணாங்கன்னா, இந்த குறிப்பிட்ட வீடியோவை எங்கே அப்லோட் பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிறத தேடி அதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டாக வீடியோ எடுத்து நமக்கு அனுப்பி விட்டுருந்தாங்க. அது வழியாக நமக்கு என்ன தெரிய வந்துச்சு அப்படின்னா, இந்த குறிப்பிட்ட வீடியோவை முத முதல்ல ரீமிக்ஸ் மாஸ்டர் அப்படின்ற ஒருத்தர் தான் டிக்டாக்ல வந்து அப்லோட் பண்ணியிருக்கார். இந்த ரீமிக்ஸ் மாஸ்டர் அப்படின்றவருடைய பேஜில் வந்து இந்த வீடியோ கீழே நம்ம பார்க்கும்போது அதில் ஹேலோ ஏஐ அப்படின்ற ஒரு பேர் வந்து மார்க் பண்ணப்பட்டிருந்துச்சு. இந்த வீடியோவே வந்து அவங்க ஒரு AI வீடியோ அப்படின்னு சொல்லி தான் அவர் டேக் பண்ணியிருந்தார். இதில் இவங்க யூஸ் பண்ணியிருந்த இந்த ஹேலோ ஏஐ அப்படின்ற அந்த இணையதளத்தில் போய் இதே விஷயத்தை வந்துட்டு ஒரு ப்ராம்ப்டாக கொடுத்துருந்தோம். அதாவது வந்து ஒரு முப்பத்தைந்து வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்மணிக்கு ஒருத்தர் வந்து ஒரு ஃபாதர் எக்ஸார்சிசம் பண்ணும்போது அந்த பெண் வந்துட்டு அந்தரத்தில் வந்து சுழல்ற மாதிரி வேணும் அப்படிங்கிற ப்ராம்ப்டை இங்கிலீஷில் கொடுத்துருந்தோம். ஸோ இந்த வீடியோ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் எடுக்கப்பட்ட ஒரு சிசிடிவி காட்சி மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறத வந்து ஒரு ப்ராம்ப்டாக கொடுத்துருந்தோம். அந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள். ஸோ இப்படி தான் இந்த வீடியோ வந்துட்டு இவங்க உருவாக்கியிருந்தாங்க. இது ஒரு உண்மையான அமானுஷ்யமான ஒரு பேய் வீடியோலாம் கிடையாது. ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இது வந்து ஒரு உண்மையான அமானுஷ்யமான வீடியோ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேயே சிசிடிவிலாம் இதை எடுத்திருந்தாங்கன்னு சொல்லி வாய்க்கு வந்ததெல்லாம் அடித்து விட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான வீடியோக்களெல்லாம் பார்த்தோன்னே பேய் இருக்குது அப்படின்னு சொல்லி பயப்பட வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. A I வச்சு கூட இது மாதிரி வீடியோக்களை உருவாக்க முடியும் அப்படின்ற ஒரு பேசிக்கான அடிப்படை நமக்கு தெரிஞ்சாலே போதும். இந்த மாதிரியான வீடியோக்களை பார்த்து நமக்கு பயம் அப்படின்றது இருக்காது. எனக்கான வீடியோவில் உங்களுக்கு ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சிருக்கும். பல்வேறு விதமான போலியான வீடியோக்கள், கட்டுக்கதைகள் சமூக வலைதளங்களில் தொடர்ச்சியாக பரப்பப்பட்டுட்டு தான் இருக்குது அப்படிங்கிறது. இதில் என்ன அப்படின்னா, பல பேர் உண்மை போல ஒரு விஷயத்தை வந்து சொல்கிற அவங்களுக்கே அந்த குறிப்பிட்ட விஷயத்துக்கு பின்னாடி இருக்கிற உண்மைத்தன்மை அப்படிங்கிறது வந்து தெரியாது. பார்க்க போனோம்னா அவங்களே ஒரு விக்டிமாக தான் இருப்பாங்க. யாரோ ஒருத்தங்க வந்து போலியாக பரப்பி விட்ட ஒரு கட்டுக்கதையை அவங்களே உண்மை அப்படின்னு சொல்லிட்டு எந்த விதமான புரிதலும் இல்லாமல் அதை பற்றின எந்த ஒரு தேடுதலும் வந்து செய்யாமல் அப்படியே நம்பிட்டு அதே விஷயத்தை வந்து என்ன செய்கிறாங்கன்னா மறுபடியும் வந்துட்டு பரப்பிட்டு இருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு இதுலேருந்து நான் என்ன சொல்கிறேன்னா, கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். வேறு ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன். பை.